1 லட்ச ரூபா இருந்தால் இங்கே உங்களுக்கு இடங்க. 2 லட்ச ரூபா இருந்தால் சொந்தமாக வீடு. 1 BH பார்த்தீங்கன்னா வெறும் 18 லட்ச ரூபா தான்.
இப்போ நம்ம கோயம்புத்தூர் மெயின் சிட்டிக்கே பார்த்தீங்கன்னா நம்ம சைட்ல இருந்தே வெறும் 20 நிமிஷத்தில் நம்ம போயிடலாம்.
ம்.
என்ட்ரன்ஸ் ஆர்ச்லேருந்து சுற்றியுமே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்ம காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்குறோம், ட்ரைனேஜ் கொடுத்துருக்குறோம், தார் ரோடு தரமான தார் ரோடு போட்டிருக்கோம்.
காம்பவுண்ட் கொடுத்துருக்கீங்க. ஓகே. ம்.
எல்லா ஸ்ட்ரீட்டுக்குமே பார்த்து நம்ம ஸ்ட்ரீட் லைட் எல்லாமே கொடுத்துருக்கோம். கம்ம Line, EB line எல்லாமே கொண்டு வந்துட்டோம்.
Okay okay. ஆ.
ஒரு 60,000 லிட்டரு பெரிய வாட்டர் டேங்க்கு.
ஓகே
ஆமாங்க, அது காமனாக பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் கோயிலும் நம்ம அதில் வந்து அமைச்சிருக்கோம். ஒவ்வொரு சைட்டுக்குமே நம்ம தண்ணி வசதி பண்ணி கொடுத்துருக்கோம் எல்லாமே இருக்கு.
okay okay okay.
அது இல்லாமல் ஓப்பன் ஜிம்மு, ஸ்விம்மிங் பூல், இந்த மாதிரி அத்தியாவசிய தேவை.
ம். ஸ்விம்மிங் பூல் இருக்குங்களா?
ஆமாம்,
இப்போ இங்கே பார்க்கே பார்த்தீங்கன்னா 2 பார்க் இருக்குன்னு நினைக்கிறேங்க சார். அந்த முன்னாடி கோயிலுக்கிட்ட ஒரு பார்க் மாதிரி இருக்கு.
கண்டிப்பாங்க. கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு பார்க் இருக்கும், நம்ம அடுத்தது பின்னாடி ஒரு பார்க் வரும், பேக் சைடில் ஒரு பார்க் வரும்.
பேக் சைடில் வந்து ஒரு பார்க் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், எல்லாமே கொண்டு வந்திருக்கோம்.
அந்த பார்க்கில் தான் எல்லாமே கொண்டு வந்துருக்கீங்க.
ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா 10 to 12 லட்ச ரூபா வரைக்கும் விற்கிது.
ம். கண்டிப்பாங்க.
சரிங்களா?
ம்.
நான் பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளி ஆஃபர் ஒரு 18 லட்ச ரூபாய்க்கு இடத்தோட வீடே கொடுக்குறேன். இன்னும் 2.75 சென்ட் இடம், அதாவது 1200 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் நமக்கு பார்த்தீங்கன்னா 600 ஸ்கொயர் ஃபீட் 2 BHK பார்த்தீங்கன்னா நம்ம 28 லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ம். ம். ஓகே. நம்ம கோயம்புத்தூர் பாப்பம்பட்டி ஊருக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 18 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா 405 பிளாட் இருக்கிற மிக பிரம்மாண்டமான சைட் வந்து கொண்டு வந்திருக்கோம். ஸோ நம்ம ஆதி பில்டர்ஸ் அண்ட் இப்ராஹிம் பார்த்தீங்கன்னா நம்ம கூட இருக்காங்க. இவர் பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைமில் நிறைய ஃபார்ம் லேண்ட் போட்டுட்டு இருந்தாங்க, சரிங்களா? ஆனால் நான் வந்து ரொம்ப ரெக்வஸ்ட்டாக கேட்டேன், சார் நீங்கள் வந்து லோக்கல் கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வந்து டிடிசிபி பிளாட் கொண்டு வாங்க, இல்லை வீடாக வந்து முதல்ல கட்டி கொடுத்துட்டு இருந்தீங்க, இப்போ என்னாச்சுங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தேன்.
கண்டிப்பாக
நான் இறங்குனா தரமாக கம்மியாக தான் கொடுப்பேன், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். தரமாக வந்து இப்போ இறக்கிட்டாரு, சரிங்களா? பெரிய சம்பவம் இருக்குது இன்னைக்கு, சரிங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபா இருந்தால் இங்கே உங்களுக்கு இடங்க, 2 லட்ச ரூபா இருந்தால் சொந்தமாக வீடு. 1 BH பார்த்தீங்கன்னா வெறும் 18 லட்ச ரூபா தான். நம்ம கோயம்புத்தூர் பாப்பம்பட்டி, அதாவது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பல்லடம் டு கொச்சின் ஹைவேல இருந்து ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு 5 மினிட்ஸ் கூட டவர் இருக்காது, டக்குன்னு ரீச் ஆயிடலாம். ஸோ பின்னாடி பார்த்துட்டு இருக்கீங்க எவ்வளோ வீடுகள் இருக்குன்னு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா குடியிருப்புகள் இருக்குது, உள்ளே வந்து நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்குங்க. இப்படிப்பட்ட ஒரு மெயினான இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியே இன்னைக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஹாய் சார், எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன் சார். என்ன ஒரு ரெக்யூஸ்ட்டாக வந்து கேட்டு நீங்கள் வந்து இந்த சைட்டு கொண்டு வந்திருக்கீங்க, கண்டிப்பாக ரொம்ப பிடிச்சிருக்குங்க சார்.
நிச்சயமா நிச்சயமா, கண்டிப்பாக.
சைட்டோட பேர் சொல்லிடுங்க.
நம்ம ஆதி பில்டர்ஸில் நம்ம டிடிசிபி லேண்டை பார்த்தீங்கன்னா லோட்டஸ் டீம்னு சொல்லி இந்த லேண்டை நம்ம லான்ச் பண்ணுறோம்.
சரி சரி.
இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 18 ஏக்கரை பரப்பளவு கொண்ட ஒரு பூமியில் ஒரு 405 பிளாட்டாக நம்ம வந்து இது பிரிச்சிருக்கோம்.
ஓகே ஓகே.
டிடிசிபி அண்டு ரெரா ரோடு கொடுத்துருக்குறோம்.
ம் ம் ம்.
இதில் பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா 40 அடி ரோடுங்க, 40 ஃபீட் ரோடு.
ஓகே ஓகே.
கட் ரோடு பார்த்தீங்கன்னா 33 ஃபீட் அந்த மாதிரி கொடுத்துருக்குறோம்.
இந்த என்ட்ரன்ஸ். ஓகே ஓகே ஓகேங்க.
ஸோ இதில் வந்து டிடிசிபியில் என்னென்ன அம்யூனிட்டிஸ் வருமோ அதை விடவே நம்ம தரமான முறையில் செஞ்சுருக்கோம்னு சொல்லலாம்.
ஓகே.
ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா full and full gated community site.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
நீங்களே பார்க்குறீங்களே, என்ட்ரன்ஸ் ஆர்ச்லேருந்து சுற்றியுமே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்ம காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்குறோம்.
காம்பவுண்ட் கொடுத்துருக்கீங்க.
ஸோ ட்ரைனேஜ் கொடுத்துருக்குறோம். தார் ரோடு, தரமான தார் ரோடு போட்டிருக்கோம்.
ஓகே. ம் ம்
அதுவும் பார்த்தீங்கன்னா இபி ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண நம்ம லேட்டாக பண்ணாலும் சரி உடனே பண்ணாலும் எல்லா ஸ்ட்ரீட்டுக்குமே பார்த்து நம்ம ஸ்ட்ரீட் லைட் எல்லாமே கொடுத்துருக்கோம்.
ம்.
கம்ம லைனு, இபி லைன் எல்லாமே கொண்டு வந்துட்டோம்.
ஓகே ஓகே. ஆ. ஓகேங்க.
ஸோ இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 60,000 லிட்டரு பெரிய வாட்டர் டேங்க்கு.
ஓகே.
ஆமாங்க. அது காமனாக பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் கோயிலும் நம்ம அதில் வந்து அமைச்சிருக்கோம். அப்படி இப்பயே நம்ம அதுக்குண்டான ஒரு இது பண்ணி பூஜை பண்ணிகிட்ருக்காங்க.
ஓகே. ஓகே. ஆ. Okay okay.
அது இல்லாமல் ஓப்பன் ஜிம்மு, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா community hall, open cinema, இது எல்லாமே வந்து ஒரு ஸ்விம்மிங் பூல், இந்த மாதிரி அத்தியாவசிய தேவை.
ம். okay. ம். ஸ்விம்மிங் பூல் இருக்குங்களா?
ஆமாம், ஸ்விம்மிங் பூல் இருக்குது.
என்ன சார் சொல்கிறீங்க? ஸ்விம்மிங் பூல் இந்த பட்ஜெட்டில் எப்படி சார் கொண்டு வர முடியும்?
ஆமாங்க, கண்டிப்பாக நம்ம கொடுக்கணுன்றதான் நம்ம ஆதிபுருஷன் நோக்கமே.
பெரிய விஐபி சைட்டு அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க, நிறைய இருக்குது.
ஆமாம்,
அந்த மாதிரி சைட்டில் அதாவது ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 20 லட்ச ரூபா விற்கிற இடத்துலயே ஸ்விம்மிங் பூல் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
நீங்கள் இந்த பட்ஜெட்டில் ஸ்விம்மிங் பூல்லாக கொண்டு வர்றீங்க.
கண்டிப்பாக எல்லா மக்களும் அதை வந்து நம்ம அனுபவிக்கணும் இல்லையா? பெரிய பட்ஜெட் உள்ளவங்க மட்டும்தான் கிடைக்கணும் இல்லாமல் எல்லாத்துக்கும் பயனடைகிற வகையில் இருக்கணும்.
ஓகே. ஆ.
அப்படி இந்த லோ பட்ஜெட்டாக நம்ம கொடுத்தாலுமே நம்மளோட நோக்கமே அதுதான்.
ஓகே. ம்.
நம்ம கம்பெனி பார்த்தீங்கன்னா நம்ம லாப நோக்கத்தை விட நம்ம சர்வீஸ் மைண்டில் தான் இயக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
நம்ம ஒவ்வொரு வீடியோவில் நான் சொல்கிறதா தான், ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டும் நான் அப்படி தான் கொடுப்பேன்.
ஓகே ஓகே. ம் ம்.
ஸோ இந்த இடத்துல நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா 10 to 12 லட்ச ரூபா வரைக்கும் விற்கிது.
ஓகே ஓகே. ம். கண்டிப்பாங்க.
சரிங்களா?
ம்.
நான் பார்த்தீங்கன்னா ஒரு 18 லட்ச ரூபாய்க்கு இடத்தோட வீடே கொடுக்குறேன்.
வீடே கொடுத்துட்றீங்க.
வீடே கொடுக்குறேன்.
ஓகே.
ஆமாங்க, இந்த தீபாவளி ஆஃபர் நம்ம வீடே கொடுக்குறோம்.
1 BH வீடு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 18 லட்ச ரூபாவில் தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க.
கண்டிப்பாக
சரிங்களா? ஸோ இப்போது இங்கே பார்க்கே பார்த்தீங்கன்னா 2 பார்க் இருக்குன்னு நினைக்கிறேங்க சார். அந்த முன்னாடி கோயிலுக்கிட்ட ஒரு பார்க் மாதிரி இருக்குது,
கண்டிப்பாங்க. கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு பார்க் இருக்கும். நம்ம அடுத்தது பின்னாடி ஒரு பார்க் இருக்கும்.
பேக் சைடில் வந்து ஒரு பார்க் கொடுத்துருக்கீங்க.
பேக் சைடில் ஒரு பார்க் வரும். ஆமாம், எல்லாமே கொண்டு வந்திருக்கோம்.
அந்த பார்க்கில் தான் எல்லாமே கொண்டு வந்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ யோகா மெடிடேஷன் ஏரியா இருக்குது.
ப்ளே கிரவுண்டுல இருந்து ஆமாங்க, பேஸ்கெட் பால் கிரவுண்டு.
ஓகே, மெடிடேஷன் ஏரியா ஆகட்டும், பேஸ்கெட் பால் நல்லா சூப்பராக தெரிஞ்சு.
ஆமாம்,
நாங்கள் இங்கே ட்ரோன் எடுக்கும்போதே ரொம்ப ஆர்வமாயிடுச்சு.
நிச்சயமா.
ரொம்ப சூப்பராக கொண்டு வந்திருக்கீங்க.
அங்கேயே தான் ஸ்விம்மிங் பூல் நம்ம கொடுத்துருக்கோம்.
ம்.
கம்யூனிட்டி ஹால் இருக்கும். So இந்த நம்ம பர்டிகுலர் நம்ம லேண்டில் வாங்கி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி வீட்டுக்குன்னு ஒரு நல்லது ஒரு ஃபங்க்ஷன் ஏதாவது யூஸ் பண்ணால் நம்ம கம்யூனிட்டி ஹால் கண்டிப்பாக எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கலாங்கிற மாதிரி.
okay. ம். யூஸ் பண்ணிக்கலாம். ம் ம்.
அதுவும் நம்ம இனி பண்ணுறோம், எல்லா லேஅவுட்லையும் பார்த்தீங்கன்னா பண்ணி தருவோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் நம்ம முதல்ல கட்டி வச்சுருக்கோம்.
ஓகே, டெவலப் பண்ணிட்டு தான் வந்து லான்ச்சே பண்ணுறீங்க.
கண்டிப்பாக டெவலப் பண்ணிட்டு தான் நம்ம சைட்டே லான்ச்சே பண்ணுறோம்னு சொல்லலாம்.
<laughs> ஓகே ஓகேங்க.
ஆமாங்க, அதுவும் ரெடியில் இது இருக்குது.
ஓகே ஓகேங்க சார். இப்போ உள்ளே போய் நம்ம அதெல்லாம் பார்க்கலாங்களா? அந்த பார்க் ஏரியா ஃபுல்லாக போய் பார்க்கலாங்களா?
கண்டிப்பாக பார்க்கலாம். ஓ, கண்டிப்பாக பார்த்துடலாங்க.
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து வீடெல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் பில்லர் போட்டு தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக நம்ம ஃபில்லர் போட்டு தான் பண்ணுவோங்க.
ஓகே.
அதே மாதிரி பிரிக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து செங்கல் யூஸ் பண்ணுவோம், இல்லைன்னா இப்போ சாலிட் பிளாக் அந்த மாதிரி யூஸ் பண்ணுவோம்.
ம். ஓகே.
ஸோ அது கஸ்டமருடைய ரெக்வயர் எப்படி இருக்கோ அந்த மாதிரி நம்ம பட்ஜெட்லேயே ஒரு பட்ஜெட்டாக ஒரு இது கொடுக்குறது இருக்குது.
ஓகே ஓகே. ஓகே. ம் ம்.
அதுவும் பார்த்தீங்கன்னா 1 BHK பொறுத்த வரைக்கும் நம்ம 18 லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓகே. 18. ஓகே.
ஆமாங்க, அது பார்த்தீங்கன்னா 600 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் 500 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங் வந்துடும்.
ம் ம்.
18 லட்ச ரூபாய்க்கு இப்போ நம்ம இந்த வர தீபாவளி ஆஃபராக கொடுக்குறோம்.
ஓகே ஓகேங்க.
அதுலேயே பார்த்தீங்கன்னா 2.75 சென்ட் இடம், அதாவது 1200 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் நமக்கு பார்த்தீங்கன்னா 600 ஸ்கொயர் ஃபீட் 2 BHK பார்த்தீங்கன்னா நம்ம 28 லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ம் ம். ஓகே. 28.
28 lakhs மட்டும்தான்.
ஓகே ஓகே.
ஆமாங்க, ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாமே வந்துடும், எல்லாமே வந்துடும்.
லேண்ட் ஏரியா நல்லா பெருசாகவே கொடுத்துட்றீங்க. முள்ள வந்து கார் பார்க் பண்ணுற மாதிரி, கார்டன் ஏரியா வச்சுக்கிற மாதிரி.
அது 2.75 சென்ட் இடத்துலையும் கொடுக்குறோம்.
ஓகே. ம்.
நம்ம 28 லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
Okay okay okay.
ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 38 லட்ச ரூபாய்க்கு கொடுக்கறது நம்ம இந்த தீபாவளி ஆஃபரை 28 லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
கண்டிப்பாங்க.
அதே 1 BHK போகிறதுக்கு வெறும் 18 லட்ச ரூபாய்க்கு நம்ம லேண்டோட கொடுக்குறோம்.
ம் ம்
இங்கே லேண்டே 10 லட்ச ரூபா 12 லட்ச ரூபா போகிற இடத்துல நம்ம லேண்டோடையே பார்த்தீங்கன்னா 600 ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம வீடே பார்த்தீங்கன்னா வெறும் 18 லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ம் ம் கொடுத்துட்டு இருக்கீங்க.
அதே இந்த தீபாவளி ஆஃபர்.
இப்போ நம்ம பாப்பம்பட்டி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டா நிறைய வந்து இண்டஸ்ட்ரியல் ஏரியா இருக்குது.
கண்டிப்பாக நிச்சயமாங்க.
அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ வெளியூர்லேருந்து இங்கே வந்து வர்றாங்க அப்படின்றப்போ அவங்களுக்கான வேலை வாய்ப்புகளுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனிகள் இருக்குது.
நிறைய இருக்குது, நிறைய இருக்குது, நிறைய இருக்குது.
ஸோ பக்கத்தில் ப்ரிப்பால் ஆகட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜோஹோ IT park ஆகட்டும், நிறைய இருக்குங்க.
IT park நிறைய இருக்குது.
நீங்கள் இந்த பாப்பம்பட்டினாலே வந்து அந்த ஒர்க்குக்கான ஒரு பெரிய ஏரியா.
ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜும் உங்களுக்கு நிறைய இருக்குது. ஸ்கூல்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கலைஞர் காலேஜ், இந்த பக்கம் போனால் கற்பகம் காலேஜ், இந்த மாதிரி பொள்ளாச்சி ரோடு ரொம்ப நியரஸ்ட்டு தான்.
ஓகே ஓகே. ம் ம். நம்ம இந்துஸ்தான் காலேஜ் இருக்குது.
ஆமாம், இந்துஸ்தான் காலேஜ், இந்த மாதிரி எல்லா விதமான அத்தியாவசியம் ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்கக்கூடிய இடத்துலையும் இந்த மாதிரி லேண்டு யாருனாலையும் தர முடியாதுன்னு நம்ம சொல்லுவோம்.
ம். ஓகே. கண்டிப்பாக.
ஏன்னா இவ்வளோ தரமான முறையில் நம்ம பண்ணியிருக்கோம்.
மெயினாக கனெக்டிவிட்டி ரோடு இருக்குது உங்களுக்கு.
ரோடு ஆமாங்க, கொச்சின் ஹைவேக்கு நியரஸ்ட்டாக இருக்குது.
ஸோ ஆமாம். இப்போ இங்கேருந்து நீங்கள் வந்து சூலூர் ஈஸியாக ரீச் ஆகலாம். பல்லடம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த சைடு வந்து உங்களுக்கு ஈஸியாக ரீச் ஆகலாம். இப்போது திருப்பூர் போகணும் அப்படின்னா ஜஸ்ட் இங்கேருந்து நீங்கள் டைம் போட்டுக்கோங்க, ஒரு ஹாஃப் அன் ஹவர் டு 40 மினிட்ஸில் திருப்பூரே வந்து நீங்கள் ரீச் ஆகிடலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு மெயின் ஜங்ஷனாக தான் வந்து இந்த ஏரியா வந்து இருக்குது. ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா அடுத்து செட்டிப்பாளையம் பெரிய ஏரியா இருக்குது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் கேரளா போகணும் அப்படின்னாலும் எல்லாத்துக்கும் ஒரு மெயின் பிளேஸை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சிங்காநல்லூர்ல ஒண்டிப்புதூர்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு தேட்டரா, மல்டிப்ளெக்ஸ் தேட்டரா ஆகட்டும், எல்லா இடத்துக்கும் நீங்கள் ஈஸியாக வந்து ரீச் ஆகக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட்டு கொண்டு வந்துருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரிங்களா? கோயம்புத்தூரை பொறுத்தளவுக்கு
இப்போ நம்ம கிரிக்கெட் ஸ்டேடியம் வருது இல்லைங்களா, அது ரொம்ப நியரஸ்ட் கோயம்புத்தூர்.
ஆமாம், ரொம்ப நியரில் தான் வருதுங்களா?
ஆமாங்க, நியரில் வருது.
ஸோ
இப்போ நம்ம கோயம்புத்தூர் மெயின் சிட்டிக்கே பார்த்தீங்கன்னா நம்ம சைட்ல இருந்தே வெறும் 20 நிமிஷத்தில் நம்ம போயிடலாம்.
20 மினிட்ஸ் ரீச் ஆகலாம்.
20 மினிட்ஸில் போயிடலாம்.
ஏன்னா வந்து உங்களுக்கு ரோடு வந்து நல்லா ஒரு நீட்டாக இருக்குது இடத்துல.
ஆமாம், அதுதான் விஷயம். ஏன்னா மெயினாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹைவே ரோடு, உங்களுக்கு ஜங்ஷன்லேருந்து நம்ம கரெக்டாக பாப்பம்படியிலேருந்து ஒரு 20 மினிட்ஸ் நம்ம கோயம்புத்தூர் சிட்டிக்குள்ளேயே போயிடலாம்னு வச்சுக்கோங்களேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஈஸியாக ரீச் ஆயிடலாம்.
அந்த மாதிரி ரொம்ப ரீச் ஆகிற மாதிரி இடம் தான் வச்சுக்கோங்களேன்.
கண்டிப்பாங்க சார். இப்போ வந்து பின்னாடி வந்து இந்த பார்க் ஏரியா இருக்குது, அது லைவாக வந்து நம்மளுடைய வியூவர்ஸ் காமிச்சிடலாங்களா?
கண்டிப்பாங்க, நிச்சயமாக காமிச்சிடலாம், காமிச்சிடலாம். ஓகே,
வாங்க, நம்ம அந்த மெயினான இடத்துக்கு வந்துட்டோங்க. இது பாருங்க, நீங்கள் இங்கே குடி வந்துட்டீங்கன்னா இது எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
கண்டிப்பாங்க,
யூஸ் பண்ணிக்கலாங்களா சார்?
நிச்சயமாங்க. அதாவது ஆமாம், நம்ம லோ பட்ஜெட்டாக கொடுத்தாலுமே நான் அதாவது நம்ம லோட்டஸ் ஸ்ட்ரீமில் இருக்கக்கூடிய அம்யூனிட்டி எந்த சைட்லேயும் பார்க்கவே முடியாதுன்னு சொல்லுவோம்.
ம்.
ஏன்னா நான் சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பேஸ்கெட் பால் கிரவுண்டு கொடுத்துருக்கோம்.
ஓகே. ம். ஓகே ஓகே.
அது இல்லாமல் பார்க் கொடுத்துருக்கோம். காலையில் எழுந்திரிச்சா பெரியவங்களை வாக்கிங் போகிறதுக்கு வெளியெல்லாம் போகணுன்னே இல்லை, சரிங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நம்ம 18 ஏக்கராவுமே நல்ல வைடாக இருக்கும். நம்ம சைட்லேயே நம்ம இது பண்ணிக்கலாம்.
ஓகே.
அது இல்லாமல் வாக்கிங் பிளேஸே தனியாக நம்ம இங்கே பார்க்கில் கொடுத்துருக்கோம்.
ம் ம்.
ஸோ அதனால் சில்ட்ரன்ஸ் இருக்காங்க.
ஓகே.
சில்ட்ரன்ஸ்க்கு எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா பார்க் எல்லாமே ப்ளே ஏரியா இருக்குது.
பின்னாடியே ப்ளே ஏரியா இருக்குது குழந்தைங்களுக்கு தகுந்த மாதிரி.
இந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, கம்யூனிட்டி ஹால். கம்யூனிட்டி ஹால் அதாவது நம்ம ஆமாம் இந்த பில்டிங் தான் கம்யூனிட்டி ஹால்.
ஓகே. இது இந்த பில்டிங்களா?
நம்ம வந்து இன்னி வந்து ஒவ்வொரு சைட்டில் ரெடி பண்ணி நாங்கள் விட்டுருக்கோம் இடம், நாங்கள் கம்யூனிட்டி ஹால் கட்டி கொடுப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே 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 ஓகே.
நாங்கள் ஆல்ரெடியே ரெடியே பண்ணியிருக்கோம்.
பண்ணியிருக்கீங்க.
கண்டிப்பாக இங்கே வரக்கூடிய மக்கள் நம்ம எந்த ஒரு விசேஷங்கள் எந்த தேவைகள் வச்சாலுமே நம்ம கம்யூனிட்டி ஹால் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. ம்.
ஃப்ரீயாகவே நம்ம அதை வந்து இது பண்ணி கொடுத்துருக்கோம்.
Okay okay okay. ஸோ பேக் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்விம்மிங் பூல் இருக்குது.
கண்டிப்பாக
ஸோ இது இங்கே பார்த்தீங்கன்னா வீடுங்களா கட்ட ஆரம்பிச்சு ஓரளவு குடியிருப்புகள் வந்து அதில் தண்ணி மட்டும் தான் ஃபுல் பண்ணுவாங்க, வேறு ஒன்றும் இல்லை.
கண்டிப்பாக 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 எல்லாம் கட்டி ரெடியாக இருக்குது.
ஆல்ரெடி எல்லாம் கட்டி ரெடியாக இருக்குங்க. தண்ணி மட்டும் அதில் ஃபுல் பண்ணிட்டா குழந்தைங்க விளாட்றதுக்கு ஸோ எல்லாத்துக்கும் அப்படியே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 18 லட்ச ரூபா பட்ஜெட்டில் இந்த அளவுக்கு ஒரு பெரிய கேட்டட் கம்யூனிட்டியில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஆதி பில்டர்ஸ் தாங்க வந்து கொடுக்க முடியும். இங்கேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் இந்த சைடு அந்த மெயின் ரோடு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அதாவது பார்த்தீங்கன்னா Palladam to Cochin main road பார்த்தீங்கன்னா இங்கேருந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். பெரிய கம்பெனி தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் நம்மளுக்கு மெயின் ரோடு. ஸோ இந்த சைடு அப்படியே திரும்புங்களேன், இந்த சைடு திரும்புங்களேன், ஃபுல்லாக வீடுக தெரியுது. இங்கே பாருங்க, ஃபுல்லாக பாப்பம்பட்டி ஏரியா ஃபுல்லாக வந்து நம்ம சைட்டுக்கு பேக் சைட்லேயே இருக்குங்க. சரிங்களா? நீங்கள் வரும்போதும் பார்த்தீங்கன்னா வந்து ரோடும் வந்து நல்ல நீட்டான ரோடு இருக்கும்.
கண்டிப்பாங்க.
இங்கேருந்து நீங்கள் டெய்லி டே டு டே வந்து ஒர்க்குக்கு போகிறீங்க, ஆஃபீஸ்க்கு போகிறீங்க, ஸ்கூல் காலேஜஸ் போகிற எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஃபெசிலிட்டி இருக்கக்கூடிய ஏரியா.
எல்லாத்துக்கும் போக்குவரத்து, பஸ்ஸு போக்குவரத்து 24 ஹவர்ஸ் நமக்கு இருக்கக்கூடிய இடம். அது இல்லாமல் உங்களுக்கு ரோடு ஃபெசிலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம் ம்
குழந்தைங்க வச்சோன்னா ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜ் எல்லாத்துக்குமே வந்து இங்கேயே பஸ்ஸே வருதுங்க.
ஓகே ஓகே. ம் ஓகே ஓகே.
நம்ம ஆல்ரெடி நம்ம சைட்டுக்கு பின்னாடி போட்டிருக்க லேஅவுட் வரைக்குமே வருது. இப்போ நம்ம சைட்டுக்குள்ளேயே ஆல்ரெடி கன்ஸ்ட்ரக்ஷன் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
வருது. ஓகே ஓகே ஓகே.
பார்த்தீங்கன்னா கட்டிகிட்டே இருக்கோம்.
இங்கே கட்டிட்டு இருக்காங்க.
ஆமாங்க, வீடுங்கள் ஆகிட்டே இருக்குது.
ஓகே.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா எல்லாமே நமக்கு போக்குவரத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.
ம் ம். ஓகே ஓகே. மினிமம் இங்கே சென்ட் அப்படின்னா எவ்வளோலேருந்து இருக்கு?
மினிமம் பார்த்தீங்கன்னா 1.5 சென்ட்லேருந்து கொடுக்குறேங்க. 600 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து நம்ம 7 சென்ட் வரைக்கும் இருக்குது.
ஓகே ஓகே.
ஆமாங்க, பெரிய எப்போ ஆமாம் பெரிய பங்களாவும் பண்ணிக்கலாம்.
பெரிய பங்களாவும் கட்டிக்கலாம்.
அந்த அளவுக்கு நம்ம லேண்டை கொடுத்துருக்கோம்.
ஓகே.
ஸோ வரக்கூடிய நம்ம இந்த தீபாவளி ஆஃபராக மினிமம் பட்ஜெட்டில் பெஸ்ட்டாக கொடுக்கணும் அப்படின்னா லேண்டோட 1 BHK நம்ம வெறும் 18 லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓகேங்க. ம். ஓகே. கண்டிப்பா, கண்டிப்பா.
அதே மாதிரி 2 BHK லேண்டோட பார்த்தீங்கன்னா நம்ம 28 லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ம்.
இந்த தீபாவளி ஆஃபராக நம்ம கொடுக்குறோம்.
கண்டிப்பாங்க சார். இப்போ இனிஷியல் அமௌண்ட்டை பார்த்தீங்கன்னா இடத்துக்கு 1 லட்ச ரூபாயும் வீட்டுக்கு 2 லட்ச ரூபா சொல்லியிருக்கோம்.
ஆமாங்க, இடமும் வாங்கிக்கலாம். ஆமாம், இடமே எனக்கு இல்லை, நாங்கள் ஃபியூச்சரில் இடம் வீடு கட்டிக்கிறோம், இப்போ எங்களுக்கு லேண்டு மட்டும் வாங்கி கொடுத்தா போதும்.
ம் ம். ஓகே ஓகே.
ஸோ அதுக்கு எங்கள்கிட்ட முழுசாக பணம் இல்லை, எங்கள்கிட்ட ஒரு 1 லட்சம் தான் இருக்குது, 2 லட்சம் தான் இருக்குது அப்படின்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை.
ம் ம்.
வெறும் 1 லட்ச ரூபா கையில் இருந்தால் கூட நம்ம அதுவும் நம்ம பேங்க்லேயே லோன் பண்ணி கொடுத்துட்றோம்.
ஓகே. லோன் போட்டுக்கலாம்.
போட்டு அவங்க வீட்டுக்கு இஎம்ஐ கட்டுற மாதிரி லேண்டுக்கு கட்டிக்கலாம். ஸோ அதே வந்து எப்போ வேணாலும் நான் வீடு கட்டணும் அப்படின்னா கூட இந்த லோனை நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி தான் கட்டணும் அப்படின்றதும் கிடையாது.
ஓகே ஓகே ஓகே.
மறுபடியும் அதே லோனில் நம்ம அடிஷனலாக நம்ம இது பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வேணாலும் நம்ம லோன் எக்ஸ்டெண்ட் பண்ணி வாங்கி அதுவும் நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்க. ஸோ இவ்வளோ ஃபெசிலிட்டியோட நம்ம கோயம்புத்தூர் பாப்பம்பட்டியில் பார்த்தீங்கன்னா வந்து ஊருக்குள்ளேயே இந்த ப்ராஜெக்ட் கொண்டு வந்திருக்காங்க. மிஸ் பண்ணாமல் சீக்கிரமாக வந்து சைட்டை விசிட் பண்ணி பாருங்கள். என்ட்ரன்ஸே பார்த்தீங்கன்னா வந்து சூப்பரான ஆர்ச் கொடுத்து உங்களுக்கு 24x7 security வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ளஸ் நிறைய அம்யூனிட்டிஸ் உள்ள இபி வந்து உங்களுக்கு லாஸ்ட் வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. நீ வீடு கட்டுறீங்கன்னா நாளைக்கும் வந்து உங்களுக்கு இபியை வந்து நீங்கள் ஈஸியாக எடுத்துக்கலாம். ஸ்ட்ரீட் லைட்டு கடைசி வரைக்கும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது.
கண்டிப்பாக வாட்டர் சோர்ஸும் எல்லா சைட்டுக்குமே கொடுத்துருக்கோம். உங்கள் 60,000 லிட்டர் பெரிய வாட்டர் டேங்க் நீங்கள் இது எடுத்திருப்பீங்க, ட்ரோன் எடுத்திருப்பீங்க.
ம் ம். Okay okay.
60,000 litre water டேங்க்லேருந்து ஒவ்வொரு சைட்டுக்குமே நம்ம தண்ணி வசதி பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லாமே இருக்கும்.
Okay okay okay. பிரம்மாண்டமான ஒரு கம்யூனிட்டிக்குள்ளே நீங்களும் ஒரு குடியிருப்புல வந்து இங்கே வீடு கட்டி குடியிருக்கணும் அப்படின்றப்போ மிஸ் பண்ணிடாதீங்க.
கண்டிப்பாக
இப்போ மக்கள் ரொம்ப தெளிவாயிட்டாங்க. கோல்டை விட லேண்டு தான்ப்பா ஸ்பீடாக விலை ஏறுது, அதுவும் வந்து கோயம்புத்தூரில் ரொம்ப ஸ்பீடாக ஏறுதுன்னு சொல்லி தெளிவாக வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க.
ஸ்பீடாக கண்டிப்பாக நிச்சயமா
ஏன்னா வந்து ஃபாரின்ல இருந்தெல்லாம் வந்து கால் பண்ணுறாங்க. இப்போ சென்னையில் இருக்கவங்களாம் இங்கே குடி வர்றாங்க. காரணம் அப்படியே திரும்பி பாருங்க, இந்த கிளைமேட்டுக்கு தாங்க. இந்த கிளைமேட்டுக்காகவே பார்த்தீங்கன்னா வந்து கிளம்பி வந்துடுறாங்க எல்லாரும். அடிக்கடி பார்த்தீங்கன்னா இந்த கிளைமேட் வந்து இங்கே கோயம்புத்தூர்ல வந்து ஃபீல் பண்ண முடியும்.
நிச்சயமா
சரிங்களா? ஒரு வேர்க்கிறதாகட்டும், ஒரு மாதிரி ஹீட்டாகவே ஃபீல் பண்ணுறதாகட்டும் நம்ம கோயம்புத்தூர்ல கிடையவே கிடையாது.
எதுவுமே இருக்காது. கண்டிப்பாக கண்டிப்பாக.
<laughs> சரிங்களா?
நம்ம ஒரு 11, 12 மணிக்கு அப்படியே ஒரு வெயில் அடிக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே ஒரு 2 to 3 மணிக்கு அப்படி நம்ம சில்லுன்னு ஆகி கூலிங் ஆகி இது டெய்லியுமே, அதாவது இது ஒரு கிளைமேட்ஸ் இதுக்காக சொல்லுவோம் இல்லைங்களா, சீசன் சொல்லுவோம்.
ஓகே. ஓகே.
அந்த சீசனுங்கிறதே நம்ம கோயம்புத்தூர் நிறைய பேர் லைக் பண்ணி வரதுக்கு காரணம் மெயினாக நீங்கள் சொன்ன மாதிரி இது ஒன்று தான்.
ம்.
ஸோ நம்மளது எப்பவுமே அந்த சீசன் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
உங்களுக்கு வருஷத்துக்கு 360 நாளுமே இதே மாதிரி இருக்கும்.
கண்டிப்பாங்க சார். ஓகே.
மதியத்தில் 11 மணிக்கு வெயில் அடிக்கும், 2 to 3 மணிக்கு மேலே இந்த மாதிரி கிளைமேட் ரொம்ப சில்லுன்னு மாதிரி சூப்பராயிரும்.
ம்.
ஸோ அதில் பார்க்கக்கூடிய நம்ம வீடியோ பார்க்கக்கூடிய கண்டிப்பாக அதில் ஒரு நமக்கு வீடு நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கணும்.
கண்டிப்பாங்க.
ஸோ கோயம்புத்தூர் மக்கள் வந்து கண்டிப்பாக நம்ம ஒரு சைட்டை வந்து விசிட் பண்ணி பாருங்க.
கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்க. கீழே டிஸ்பிளே கொடுத்துருக்க நம்பரை வந்து சீக்கிரமாக கான்டாக்ட் பண்ணிட்டு வந்துருங்க. மற்ற டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றப்ப முடிஞ்ச அளவுக்கு சைட்டை டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்க. ஸோ வர்றதுக்கு முன்னாடி கால் பண்ணிட்டு வந்துருங்க. சரிங்களா? சரி, மீட் பண்ணுங்க. Tamil Vlogger. By.